அந்தூரியம் செடிகள் சிறப்பு குணங்களை கொண்ட பூக்கும் வீட்டு தாவரங்கள். காற்றை சுத்திகரிக்கும் தன்மையை கொண்டுள்ளன. அந்தூரியம் செடிகள் வீடு மற்றும் அலுவலகங்களுக்கு ஒரு சிறந்த வாஸ்து தாவரமாகும். அந்தூரியம் செடி வாழ்க்கை அறைகளில் வைக்கப்படும் போது இந்த செடி அதன் பராமரிப்பாளர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை தரும். செடி எவ்வளவு வெளிச்சத்தை பெறுகிறதோ அவ்வளவு அதிகமாக பூக்களை உற்பத்தி செய்யும். ஆனால் நேரடி சூரிய ஒளி செடியின் இலைகளை எரியச் செய்யும். அந்தூரியம் கண்கவர் பூக்களுக்கு முதன்மையானதாக அறியப்பட்டாலும் காற்றை சுத்திகரிக்கும் நன்மைகளை வழங்குகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி அந்தூரியம் வாஸ்து செடி மிகுந்த அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருகிறது. அந்தூரியம் செடிகள் நேரடி சூரிய ஒளிபடாத பிரகாசமான இடத்தை விரும்புகின்றன. காலை அல்லது மாலை நேரங்களில் சில மணி நேரம் சூரிய ஒளி படும்போது மிகவும் சிறப்பாக செயல்படும். அந்தூரியம்.